Hello all, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா, என்னோட தாலி செயின் வந்துட்டு கொஞ்சம் அறுந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த கயிற்றில் தான் மாட்ட போகிறோம். ஸோ மாற்றிட்டு அதுக்கப்புறமா சண்டே போயிட்டு செயின் வந்து மாற்றிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் இந்த தாலி செயின் வாங்கி கிட்ட கிட்ட ஒரு 4.5 வருஷம், 5 வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனாக்கு முந்தின வருஷம் தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ 2019இல் வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு இந்த இடத்துல வந்து கட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அது இந்த இடத்துல ஒரே ஒரு நூலில் தான் வந்து மாட்டிகிட்ருக்கு. ஸோ எங்கே இது அறுந்து விழுந்துடும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி மாற்றிடலாம். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, ஸோ ஈவினிங் மேலே மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நான் எப்போவுமே வந்துட்டு ஈவினிங் டைமில் தான் மாற்றுவேன். 6 மணிக்கு ஆன மேலே தான் நான் வந்து எப்போவுமே தாலி செயினோ, ஸோ தாலி செயின்லேருந்து கயிறு மாற்றுறது, ஸோ அப்போ எல்லாமே நான் அந்த டைமில் தான் வந்து பண்ணுவேன். ஸோ எனக்கு வேறு பயம், எங்கே இது அறுந்து விழுந்துடுமோ அப்படின்ட்டு. ஸோ மனசுமே கஷ்டமாக இருக்கும் இல்லையா அறுந்து விழுந்துட்டா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மாற்றிடலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு அறுந்து விழுந்துச்சுன்னா ஆடி மாதம் வேறு வருது. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளால் மாற்ற முடியாது அப்படின்றதுக்காக தான் இப்போவே நம்ம மாற்றிடலாம் அப்படின்றதுக்காக தான் மாற்றிட்டுருக்கேன். ஸோ செயின் மட்டும்தான் மாற்றுவேன். ஆனால் இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் வந்து நான் மாற்றவே மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ராசி. ஸோ இது வாங்கினதுக்கப்புறம் நிறைய நகை வந்து எனக்கு சேர்ந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் இது மட்டும் மாற்ற மாட்டேன். ஸோ செயின் மாற்றிட்டு அந்த செயினில் வந்து இதை வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ சண்டே வந்து அந்த வீடியோவும் எடுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ நம்ம வந்து இது மாற்றிட்டு எப்பவுமே வந்து தாலி செயின் எப்படி மாற்றணும், தாலியில் கயிறு எப்படி மாற்றணும் எனக்கு இப்போ வரைக்குமே எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து மாற்றிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு 2 வாட்டி வந்து கயிறு மாற்றுவேன். அப்பப்போ மாற்றிட்டே இருக்க மாட்டேன். ஸோ வருஷத்துக்கு வந்து 2 வாட்டி மாற்றுவேன். நல்லா இருந்துச்சுன்னா ஒரே வாட்டி தான் மாற்றுவேன். எனக்கு இது எப்படி போடணும், இது ஒரு இதில் எத்தனை கோக்கணும் அப்படின்னு தெரியும். ஒரு 9 இல்லைன்னா 11, ஸோ அந்த மாதிரி கோக்கணும் அப்படின்னு தெரியும். பட் ஆனால் ப்ராப்பராக இதுக்கு பின்னாடி இது வரணும், இதுக்கப்புறம் இது வரணும் அப்படின்னு நான் இது வரைக்கும் கோத்ததில்லை. எனக்கு தெரியவும் தெரியாது. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா அப்போ எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மாற்றுறப்போ அதை யூஸ் பண்ணிப்பேன். நான் மறந்துட்டேன். ஸோ இதில் எப்படி கோக்கணும் அப்படின்னு தெரியல. ரொம்ப நாள் ஆயிடுச்சா இதில் கோர்த்து. ஸோ எப்படி கோக்கணும் அப்படின்னு தெரியல. அதான் பார்த்துட்டே இருக்கேன் எப்படி நான் கோக்கணும் அப்படின்ட்டு.
எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை எப்படி கோக்கணும் அப்படின்ட்டு. இந்த டைமில் தான் தோணுது யாராச்சும் பெரியவங்க வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ தெரியல, ஒரு 2 நாளைக்கு எப்படி கோக்கணுன்ட்டு அப்படி கோத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் கோத்துட்டு இருக்கேன். ஸோ இதுதான் இப்படி தான் வந்து நான் கோத்துருக்கேன். எனக்கு தெரியல எப்படி கோக்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்துட்டு நான் கோத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து 13 எடுத்து, இது வந்து புதுசு. ஸோ இந்த லக்ஷ்மி பொட்டு வந்து புதுசு, நான் வந்து எடுத்தது இது. இப்போ இல்லை, நான் வந்து ஒரு சீட்டி போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து எடுத்தேன் இந்த லக்ஷ்மி பொட்டு வந்துட்டு. ஸோ இதெல்லாம் வந்து என்கிட்ட பழசு. இதெல்லாம் என் கல்யாணத்துக்கு போட்டது, ஒரு 15 வருஷம் ஆச்சு இதெல்லாம். அது கல்யாணத்துக்கு போட்டு தான், நான் எதுவுமே வந்து மாற்றவே இல்லை. ஸோ அப்படியே தான் இருக்குது இதெல்லாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோத்துருக்கேன். இதில் ஏதாச்சும் ஃபால்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நான் திருத்திப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம கட்டிக்கலாம் இதை. ஸோ இது ஓகேவா இல்லை இதில் வேறு ஏதாச்சும் மாற்றணுமான்னு தெரியல. 15 வருஷம் ஆச்சு. பட் நான் வந்துட்டு மாற்றுறப்போ எனக்கு எப்படி தெரியுமோ நான் அப்படி தான் வந்து மாற்றிருக்கேன். ஸோ எந்த வீடியோவும் பார்த்து, எந்த ஒரு ஃபோனில் யூடியூப்பில் பார்த்து நான் இப்போ வரைக்கும் எதுவுமே மாற்றுறதே கிடையாது. ஸோ இப்போ தான் வந்துட்டு நான் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு கேட்டிருக்கேன் உங்ககிட்ட. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு சொல்லுங்கள். நான் வந்துட்டு இப்படி தான் போடணும் அப்படின்னா அப்படி போட்டுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் தாலி செயின் வந்து போட்டிருக்கேன். என்னோட வந்துட்டு எப்படி சொல்கிறது, நான் வந்துட்டு ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் தான் இருந்தேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ அது வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஸ்டோரி சொல்கிறப்ப கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு அதுக்கு முன்னாடி என் பையன் பிறந்து ஒரு வாரத்தில் வந்துட்டு எனக்கு தாலி செயின் எடுத்து கொடுத்தாரு. ஸோ அது வந்து மோட்டாவாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் 2 வருஷமாக என்ன போட்டிருந்தேன். ஸோ எனக்கு நல்லா இருந்துச்சு, 2 வருஷம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு என்கிட்ட தாலி தவிர மீதி எதுவுமே இல்லை. ஸோ இப்போ இதில் என்ன இருக்கோ இது மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. இதே மஞ்சள் கயிறில் தான் நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இது மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. வேறு எந்த நகையும் கம்மல் எதுவுமே இருந்தில்லை. அப்போ நான் வந்து மூக்கு கூட குத்துனதில்லை. நான் மூக்கு குத்துன்னு வந்து இப்போ ஒரு 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொரோனாக்கு முன்னாடி தான் நான் வந்து மூக்கே குத்துனேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் மூக்கு கூட குத்தல. என்கிட்ட தங்கன்றது எதுவுமே இருந்திருக்காது. ஒரே ஒரு பொட்டு தங்கம் கூட என்கிட்ட இருந்ததில்லை. ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு லைஃப், அது ஒரு பாஸ்ட் லைஃபு. ஸோ அது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், எனக்கு எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக. ஸோ இது வந்து நான் கோத்துருக்கேன். இது வந்து நம்ம இப்போ தாலி போட்டுக்கலாம். எப்போவுமே நான் தான் போடுவேன். அவங்க இருந்தால் கூட அவங்க போட்டு எல்லாம் விட்டதில்லை. ஸோ நானே தான் போட்டுப்பேன்.
எனக்கு இது மட்டும் தெரியும், இது எப்படி கோக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கு மஞ்சள் கயிறுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து தாலியில் கூட தாலி செயின் வருது, கம்பி வருது, அது போட்டுக்கோ அப்படின்னாங்க. நான் வந்து மஞ்சள் கயிறில் தான் போடுவேன் தாலியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்குமே மஞ்சள் கயிற்றில் தான் தாலி போட்டுப்பேன். ஸோ இது போட்டாவே ஒரு அழகு தான், ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு இது கழுத்தில். தெரியுதா இங்கே வரைக்கும் வருது. நம்ம வந்து தாலி போட்டாச்சு. ஸோ மஞ்சள் கயிறு போட்ட உடனே எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம செயின் எடுத்துடலாம். ஸோ இதுதான் பாருங்கள், கட் ஆகிட்டுருக்கு, தெரியுதா இந்த இடம்? ஸோ கொஞ்சம் தான் ஒட்டிகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இது வந்து கட் ஆகிடும், பயம். ஸோ கட்டாகி அறுந்துச்சுன்னா நம்ம மனசுக்குமே ரொம்ப பேஜாராக இருக்கும் இல்லையா? ஸோ என்னடா கட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா இது நான் வந்து பார்த்துட்டேன், ஒரு 4-5 மாதமாகவே இது கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இருந்துச்சு. ஸோ இருக்கட்டும், போகிற வரைக்கும் போகட்டும் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் இது வந்து இப்போது எடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு கட்டாகி விழுந்துடும். ஸோ நம்மளுக்கும் மனசு பேஜாராக இருக்கும் இல்லை? நெக்ஸ்ட் வேறு ஆடி மாதம் வந்துடும் இல்லையா? ஸோ ஆடி மாதம் வந்து மாற்றவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்துட்டு நான் இதை இந்த டைமில் வந்துட்டு நான் மாற்றிக்கினேன். ஸோ இந்த பெண்டன்ட் பாருங்கள், லக்ஷ்மி பெண்டன்ட். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது வந்ததுக்கப்புறம் இதுதான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஸோ சீட்டி போட்டு வந்துட்டு இது நான் இந்த நகை வாங்கினேன். எனக்கு வந்து இந்த நகை வாங்கின உடனே எனக்கு நிறைய நகை வந்து சேர்ந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு நான் இது வந்துட்டு விற்க மாட்டேன், ஒன்லி செயின் மட்டும் விற்றுட்டு. ஸோ இது வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு முருகல் செயின் வாங்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தது முருகல் செயின் தான். ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் வாங்கணும்னு ஆசை. அதுக்கப்புறமா இதை பார்த்தோன்னே இந்த லக்ஷ்மி பெயிண்ட் வந்து இதில் வந்துச்சா, ஸோ அதனால நான் வந்து நான் இந்த வாங்கினேன். அப்புறமா தான் தெரியும் எனக்கு, ஸோ இது வந்துட்டு நம்ம எதில் வேணாலும் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து வாங்கிட்டு இது வந்து அதில் மாற்றிடலாம் அப்படின்ட்டு. ஒரு சைடு தான் இருக்கும். ஸோ ஆனாலும் எனக்கு இது வந்து மிஸ் பண்ண மாட்டேன். இது மட்டும் நான் வந்து மாற்ற மாட்டேன். இது வந்து என்னோடய செயினில் வந்து நான் போட்டுப்பேன். இந்த செயின் வந்துட்டு மொத்தமாக ஒரு 4 சவரன் நினைக்கிறேன். ஸோ 4 சவரனை விட ஒரு மில்லி 2 மில்லி கம்மியாக இருக்கும். பட் ஆனால் 4 சவரன். இது மட்டுமே எனக்கு வந்துட்டு அரை சவரன் வரும்.
அரை சவரனா முக்கால் சவரனா இருக்குன்னு நினைக்கிறேன் இது மட்டும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு செயின் மொத்தமே 4 சவரன் செயின் இது. ஸோ இதே விலையில தான் வாங்கினோம். இப்போ வந்துட்டு நகை விலை வந்து ஓவராகிட்டுருக்கு. ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் வந்து நகை எங்கே எடுப்போம்னா, நான் வந்துட்டு லலிதா ஜுவல்லரில் தான் வந்து எப்போவுமே நகை எடுப்பேன். இது வந்துட்டு நான் எடுத்தது சின்ன கடை, அசோகா பேலஸ் அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அங்கே தான் எடுத்தேன். எனக்கு வந்து அங்கே நகை எடுத்து நல்லா சேரும். பாப்பாவுக்கு வந்துட்டு லலிதா ஜுவல்லரில் எடுத்தேன், அவளுக்குமே நல்லா நகை சேருது லலிதா ஜுவல்லரில். ஸோ அதனால வந்துட்டு லலிதா ஜுவல்லரில் தான் அவளுக்கு வந்து எடுப்பேன். எனக்கு வந்துட்டு நான் சின்ன கடையில் எடுப்பேன். ஊரில் வந்து நகை எடுத்திருக்கேன், நிறைய டைம் எடுத்திருக்கேன். ஆனால் எனக்கு வந்து நகை நிற்கவே நிற்காது. பட் ஆனால் இந்த வாட்டி தாலி செயின் வந்து அங்கே தான் போய் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ தமிழ்நாட்டில் குடியாத்தம், அதுதான் வந்து எங்கள் ஊர். ஸோ அந்த குடியாத்தத்தில் தான் போய் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா 916 எடுத்தால் தான் இந்த மாதிரி கட் ஆகுற ஒரு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது நான் இப்போ வந்து கையில் போட்டிருக்கேன். இது வந்துட்டு குடியாத்தம் நகை தான். ஆனால் வந்துட்டு நான் கையிலே தான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் எதுவுமே ஆகலை, அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு குடியாத்தம் நகையே எடுத்துக்கலாம், 916 வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் சரி குடியாத்தத்தில் போய் நகை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ எங்கள் ஊர் அப்படின்றதுனால வந்துட்டு நாங்கள் போயிட்டு வர்றது கரெக்டாக இருக்கும். அங்கே ஒரு வீடு இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு கூட நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வரலாம். பட் ஆனால் எங்கள் பிளான் வந்துட்டு காலையில் போயிட்டு ஈவினிங் வர்ற மாதிரி தான். ஸோ காலைல வந்து ஒரு 5 ஓ கிளாக் இங்கேருந்து கிளம்புனா, ஸோ ஊருக்கு ஒரு 10 மணிக்கு அப்படி போய் சேருவோம். ஸோ 10 மணிக்கு போயிட்டு நகை எடுத்துகிட்டு அங்கே வந்து வீடு இருக்குது, எங்கள் சித்தி வீடு, எங்கள் அத்தை எல்லாருமே அங்கே சொந்தக்காரங்க தான் சுற்றி சுற்றி. ஸோ அங்கே போயிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு மத்தியானமாக கார் எடுத்தோம்னா, ஸோ நைட்டில் உள்ள வீட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா நாளைக்கு மண்டே வந்துட்டு என் பையனுக்கு எக்ஸாம் டெஸ்ட் இருக்குது. ஸோ அதனால அவன் வந்து கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வந்துடுவோம். ஸோ பாப்பா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. ஸோ பேசவே விட மாட்டேங்கிறா. அவளை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மறுபடியும் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அவளை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. வந்து வந்து ரொம்ப பேசிகிட்டே இருப்பாள், கொஞ்ச நேரம் கூட வாய் சும்மாவே இருக்காது. ஸோ இப்போ தான் வந்துட்டு ஃபோனை கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். ஸோ ஃபோனை பார்த்துட்ருக்கேன், அதுக்குள்ளே நம்ம வந்து பேசிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான். சண்டே போயிட்டு நகை எடுக்கிறேன். ஸோ அந்த வீடியோவும் வரும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து நெக்ஸ்ட் டைம் போடுறப்போ திருத்திப்பேன். அவ்வளோதான், பாய்.